ஹாய் வியூவர்ஸ், தேமுதிக திமுக கூட்டணி இணையும் விஜயகாந்த் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்தை சற்று நேரத்திற்கு முன் நேரில் சென்று சந்தித்தார் திருநாவுக்கரசர். பின்னர் வெளியே வந்த அவர் தேமுதிக துணைச் செயலாளர் விஜயகாந்தின் மைத்துனருமான LK சுதீசுடன் கூட்டணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய திருநாவுக்கரசர், விஜயகாந்துடன் அரசியல் குறித்து பேசினோம். கடந்த 4.5 ஆண்டுகளாக நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றி அவர் அறிந்திருக்கிறார். ஆகையால் எங்கள் கோரிக்கைகளை ஒதுக்காமல் கேட்டுக்கொண்டார். நல்ல முடிவை எடுப்பார் என கூறியுள்ளார் திருநாவுக்கரசர். அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு 7 தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாஜகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தேமுதிகவுடன் கடந்த 2 தினங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் தொகுதி பங்கீட்டின் இழுபறி நீடித்து வருகிறது. பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் முரளிதர ராவ் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்த பின் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் தங்களுக்கு 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா பிடிவாதம் காட்டியதால் முடிவை எட்டவில்லை. அதிமுக தரப்பு 5 தொகுதிகளை தேமுதிகவிற்கு ஒதுக்க முன்வந்துள்ளது. ஆனால் பாமகவிற்கு வட மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்கு உள்ளது. அத்தோடு ஜாதி கட்சி என்ற முத்திரையும் உள்ளது. எங்களது கட்சிக்கு தமிழகம் முழுவதும் தொண்டர்கள் உள்ளார்கள். பாமகவை விட அதிக வாக்கு வங்கிகள் வைத்துள்ள எங்களுக்கு பாமகவுக்கு ஒதுக்கியதை விட கூடுதலாக இடம் ஒதுக்க வேண்டும் என தேமுதிக பிடிவாதம் காட்டி வருகிறது. அதையடுத்து நடந்த பேச்சுவார்த்தையில் 2 தொகுதிகளும் விட்டு கொடுத்து பாமகவை ஒதுக்கியது போல 7 தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வருகிறது. தேமுதிக அதற்கு குறைவான சீட்டுகளை ஒதுக்காமல் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டாம் என கூறிவிட்டார்கள். இதனால் அதிமுகவின் ஒட்டுமொத்த கூட்டணி பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இயலாமல் திணறி வருகிறது. இந்நிலையில் தேமுதிகவுக்கு இருக்கும் ஓட்டு வங்கியை சிதறாமல் கைப்பற்ற திட்டமிட்ட திமுக தங்களது கூட்டணிக்கு தேமுதிகவை இழுத்து வர திட்டமிட்டு வருகிறார்கள். இதனிடையே திருநாவுக்கரசர் விஜயகாந்த் சந்திப்பு அதிமுக பாஜக வட்டாரத்தில் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி அதிமுகவும் திமுகவும் மாற்றி மாற்றி போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா விஜயகாந்த் கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குது, அவருக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்குது, அவர் எந்த கூட்டணிக்கு போகிறாரோ அந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து விஜயகாந்த் மேலே அதிக நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் வந்தால் மக்களுக்கு நல்ல சலுகைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் மேலே மக்கள் நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி வைக்கலாமா இல்லை தனித்து நின்று போட்டியிடலாமா அப்படின்றத நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுத்தாருன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் விஜயகாந்த் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.